விஜயலட்சுமி அக்காவை பார்க்குறப்ப தான் நான் மண்டையில் இவ்வளோ முடி வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா அக்கா பேசுகிறத பார்க்க பார்க்க ஒவ்வொரு முடியாக பிச்சு எரியலாமான்னு தோணுது. ரொம்ப கண்ட்ரோலில் இருக்கு, வலிக்குது, இல்லைன்னா பிடுங்கி போட்டுருவேன்னு வச்சுக்கோங்க. அக்கா இது வரைக்கும் பயங்கரமான போராட்டம் பல வருஷமாக நடத்தியிருக்காங்கன்னு வைங்களேன். அவங்க நடத்துனதுலேயே ரொம்ப பெருசு வீரியமாக இருந்தது இப்போ தான். ஏன்னா கடைசியாக அவங்க கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன். ஆனால் அக்கா அதை என்ன பண்ணிட்டாங்க, டபால்னு தூக்கி போட்டு உடச்சிட்டாங்க. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் என் மாமாவை விட்டு கொடுக்க மாட்டேன்ற ரேஞ்சுக்கு அக்கா. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கு அக்கா விஜயலட்சுமியோட அந்த கேஸ். அக்கா ஒன்று அன்னை சீமானோட பீஸை பிடுங்கணும், இல்லையா அவரையும் பீஸ்ஃபுல்லாக இருக்க விடணும், அக்காவும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்மளையும் பீஸ்ஃபுல்லாக இருக்க வைக்கணும். ஆனால் அக்கா இது மூணையுமே பண்ணுறதுலன்னு ஒரு முடிவோடையே இருக்கிறாங்க. இப்போ ஒரு வீடியோ, வெறும் வீடியோவாக போட்டு என்னக்கா பண்ண போறீங்க? உங்களுக்கு உரிமை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. ஒன்று அண்ணனை தூக்கி உள்ளே போகிற வழியை பாருங்கள், இல்லையா அண்ணன் வீட்டுக்குள்ளே நீங்கள் போய் உட்கார்றதுக்கு ஒரு வழியை பாருங்கள். சிம்பிள், அவ்வளோதான் மேட்ரு. இதில் ஒன்று சேர்ந்துருக்கணும், இல்லை பிரிஞ்சிருக்கணும், இல்லையா ஜீவனாம்சம் வேணும். இவ்வளவுதான் மேட்ரு. இதுக்கு மேலே பெருசால யாரும் பண்ணாத தப்பை சீமான் அண்ணன் செஞ்சிடல. வழக்கமாக எல்லாரும் சொல்கிறது தான், அவரே சொல்லியிருக்கார், சீமான் அண்ணன் வாயாலே சொல்லியிருக்கார், இது ஒன்றும் ரேப் இல்லை, நான் ரேப் பண்ணல, உண்மை, அவர் ரேப் பண்ணல, இது வந்து மியூச்சுவல் கன்சர்ன். அந்த மியூச்சுவல் கன்சர்னில் ரெண்டு பேரும் வந்து ஓகேட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாணமானவங்க டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு போகிறது இல்லையா, அந்த கதை தான் இது. கல்யாணம் ஆகாமல் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு அண்ணன் பேசின பேச்சுக்கள் ஏறாலும் அவர் பேசின எந்த பேச்சையும் ஏற்றுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதுதான் இங்கே ஹர்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல், இது வரைக்கும் எதையுமே பேசாமல் திடீர்னு எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து பேசுகிறாரு சீமான் அண்ணன். தெரியுமா, அவர் சொன்ன அந்த விஜயலட்சுமி அக்காவோட விக்கிபீடியாவில் இருந்ததும் அண்ணன் சொன்னதுக்கும் கொஞ்சம் கூட ஆக்சுவலி அண்ணனோட அக்காவோட வாழ்க்கையில் அண்ணன் போன சாப்டரை ரீரைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் ரீடேக் போயிட்டே இருக்குது. எவ்வளோ தூரம் முதல்ல தெரியும் தெரியாதுன்னு சொன்னது, அப்புறம் தெரியும்னு சொன்னது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தான் பழக்கம் சொன்னது, அதுக்கப்புறம் 6 மாதம் இருந்தேன்றது, அப்புறம் அவங்களா தான் வந்தாங்கன்றது. ஸோ இது எல்லாமே எல்லாரும் பண்ணுறது தான். எவனும் யோக்கியெல்லாம் கிடையாதுன்னு வைங்கள. சின்ன ஆளுகள்லேருந்து நமக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய ஆளுகள் வரைக்கும், இந்த தலைவர்னு இல்லை, ஊரில் இருக்க முக்கால்வாசி தலைவர்கள் இந்த விஷயத்தில் வீக்கு தான்.
அதுலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அக்கா இவர் ஒருத்தர் மட்டும்தான் இப்படி அப்படின்னு கிடையாது. ஆனால் அவங்க எல்லாம் வெளியில் தெரியாமல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்கப்பா. வெளியிலையே தெரிஞ்சாலும் அதுக்கப்புறம் அது கசியாமல் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அன்னையே இதை வந்து அவ்வளவு இதுவாக விட்டாப்புல அப்படின்றது தெரில. இதுவும் ஏன் அடிக்கடி ஆஃப் ஆகுது எரியுது, ஆஃப் ஆகுது எரியுது. அமேசான் காடுகளை தீ பிடிச்சா எப்படி இருக்கும், அணையுமா அணையாதா அப்படின்ற மாதிரி அணைய போகிற மாதிரி அணைஞ்சு மறுபடியும் டபால்னு மேலே தூக்கி போயிட்டுருக்கு. போர் அடிக்குதுங்க, சத்தியமாக போர் அடிக்குது. நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணது எதுவும் தப்பாக தெரியல. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பார்க்குறவனை பைத்தியக்காரன் ஆகலான்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன அவரை பைத்தியக்காரன் ஆகுறேன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஏதோ ஒரு மாதிரி இப்போ உங்கள் பேச்சு சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருக்காங்களே தவிர இந்த வயசில் உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணுன்றதுக்கெல்லாம் எவனும் இங்கே ரெடியாக கிடையாது. அவன் வாழ்க்கையே அனாதையாக போயிட்டுருக்கு. இதில் உங்கள் வாழ்க்கைக்கு புகுந்து கஷ்டம். ஆக்சுவலி இது வந்து ஒரு பர்சனல் விஷயம், உண்மை அதுதான். அந்த பர்சனல் விஷயத்தை ரெண்டு பேருமே வந்து செலிப்ரிட்டியாக இருக்கிறாங்க. செலிப்ரிட்டி ரெண்டு பேருமே செலிப்ரிட்டி தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அவங்க பேரை சொன்னால் தெரியும். அட்லீஸ்ட் இந்த விஷயத்தை வச்சு அவங்க பண்ண படத்தை வச்சு நடித்த படத்தை வச்சு செலிப்ரிட்டி ஆனாங்களான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. ஆனால் இந்த ரெண்டு பேரும் பேசி பேசியே எங்களுக்குள்ளே இது நடந்துச்சு அது நடந்துச்சு, மாமா அது இல்லாமல் வந்து மாமா கேடு கட்டவன் ரொம்ப நல்லவன், தங்க சங்கிலியோட லலிதா விளம்பரம் மாதிரி வேறு அண்ணன். ஸோ இந்த விஷயமெல்லாம் நமக்கு இது வந்து ஒரு காசிப், அந்த இது சொல்லுவாங்க இல்லை, உட்காந்து புரணி பேசுகிறது இல்லை, டைம் பாஸிங், அவ்வளோதான். இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு வீராவேசமாக அக்கா பேசி உன்னை விட மாட்டேன், உன்னைய தூக்குற நிறைய இந்த கதையெல்லாம் யாவே ஆகாது. வேணும்னா போயிட்டு வீட்டில் உட்காந்துங்க, அவர் வீட்டில். வேணாம்னா உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு பேசாமல் அடுத்த வேலையை பாருங்கள். தேவையில்லாமல் எங்களை ஏன் போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. நாங்கள் எவ்வளோ விஷயத்தை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கோம் தெரியுமா? நீங்கள் தெரியாமல் பேசாதீங்க எங்களை பற்றி. முதல்ல எங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கருத்தை சொல்லுங்கள். உடனே வந்துடுவாங்க. இருந்தாலும் அக்காவுக்கு நியாயம் கிடைக்கணும். இனிமேலாவது அக்காவுக்கு ஒரு நல்ல துணையாக அண்ணன் இருப்பார் அப்படின்னு நம்புகிறோம். பார்ப்போம்.